அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நிர்மல் கம்பெனி இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு ஃபோர் டிஜிட் பேட்டர்ன் வந்து பார்க்க போகிறோம். இந்த பேட்டர்னில் க்ளோஸ் ஆனால் இந்த மாதம் வந்து வரக்கூடிய கடைசி நிர்மல் ட்ரா வந்து இன்றைக்கி வரக்கூடிய இந்த நானூற்றி பதினாறாவது ட்ரா தான். சரிங்களா? அதனால் அந்த மாத கடைசியில் ஒரு நல்ல ஒரு சூப்பரான பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்னை என்ன பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுமையாக நம்ம பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக அந்த கேமை எடுத்திருக்கேன். பட் நாளைக்கு என்ன ரிசல்ட் வருதுங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சரிங்களா? அதனால் நாளைக்கு எக்ஸ்பெஷலி வந்து நீங்கள் விளையாடக்கூடிய நண்பர்கள் போர்டு கெஸிங் விளையாடக்கூடியவங்க ஏ போர்டில் ஸ்பெஷலாக வந்து மூணு வரக்கூடிய சான்சஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதனால் மூணை வந்து ஸ்பெஷலாக ப்ளே பண்ணக்கூடியவங்க நாளைக்கு மூணை வந்து ஏ போர்டில் ட்ரை பண்ணுங்கள். பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் கூட மூணை ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? என்னோடய கணக்குப்படி வந்து மூணு வந்து நாளைக்கு கேமில் உள்ளே இருக்கணும் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். நம்ம கணிப்பில் அது எந்த இடத்துல மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? சில நாட்களுக்காக நம்ம வந்து கணிப்புகள் போட முடியலை, என்னுடைய பர்சனல் காரணங்களுக்காக வந்து வீடியோ போட முடியல. இனி வரும் நாட்களில் வந்து தொடர்ந்து நல்ல ஒரு கணிப்புகளை உங்களுக்கு கொடுக்கணுங்கிறத நான் நினச்சிருக்கேன். அதனால் தினமுமே கணிப்புகள் இனி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் உங்களுக்கு தகவல்களை கொடுக்குறேன். சரிங்களா? அதனால் உங்களுக்கு விருப்பப்பட்ட நண்பர்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ள விருப்பம் இருந்தால் nine seven eight six triple seven five two one அப்படிங்கிற நம்பருக்கு ஒரு ஹாய்னு மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த குரூப்பில் இணைஞ்சு கொள்ளலாம். அது மாத கட்டணமாக ஒரு முந்நூறு ரூபாயாக பெறப்படும். ஓகேங்களா? அதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இணைந்து கொள்ள விருப்பம் இருந்தால் இணைந்து கொள்ளலாம். சரிங்களா? யாரையும் கட்டாயப்படுத்தி இந்த விஷயத்தை நான் சொல்லவில்லை அப்படிங்கிறத சொல்கிறேன். நமது சேனலில் பெட்டிங் சூதாட்டம் இது போன்ற நிகழ்வுகள் ஏதும் நடைபெறுவது இல்லை. அனைத்தும் ஒருவித பொழுதுபோக்கு கணிப்பிற்காக மட்டுமே எடுக்கப்படுகிறது. சரிங்களா? இந்த கெஸிங் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேரளா மாநிலத்தை சார்ந்த நண்பர்களுக்காக கொடுக்கப்படுகிற ஒரு கெஸிங் தான். சரிங்களா? அதனால் இன்றைக்கி நம்ம என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ நம்ம பேட்டர்னுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நிர்மல் ரா, ஓகேங்களா? இந்த நிர்மல் ரா வந்து மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கி நாளைக்கு வரக்கூடிய இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரக்கூடிய எண்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு வீக்லி சார்ட்டு தான் இது. சரிங்களா? எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நம்ம நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, கடைசி ஒரு மூணு ஃபோர் டிஜிட்டு என்ன மாதிரி பேட்டர்னில் வந்திருக்கு, இனி வரக்கூடிய நாட்களில் நாளைக்கு வரக்கூடிய, அதாவது இன்றைக்கி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இன்றைக்கி வரக்கூடிய இந்த ஃபோர் டிஜிட் பேட்டர்ன் எப்படி வந்து க்ளோஸ் ஆகலாம். ஏன்னா இது மாத கடைசியில் வரக்கூடிய பேட்டர்னுங்கிறதுனால மாத கடைசியில் வரக்கூடிய இந்த நிர்மல் ரா அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால் என்ன பேட்டர்ன் அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணலாம். இந்த செவன் எயிட் ஃபைவ் எயிட்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு ஃபோர் டிஜிட் வந்திருக்கும். சரிங்களா? அந்த ஃபோர் டிஜிட் ஒருவேளை நாளைக்கு இந்த மாதிரி எயிட் செவன் ஃபைவ் எயிட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எட்டு வச்சு seven eight five eight close ஆகலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அடுத்த நாள் ரிசல்ட் வந்து அடுத்த வாரம் ஐம்பத்தேழு இருபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஓகேங்களா? அந்த ஐம்பத்தேழு இருபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் இந்த பேட்டர்னில் ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி ஏழாக இந்த இடத்துல க்ளோஸ் ஆகலாம். சரிங்களா? அதற்கு பிறகு முப்பத்தஞ்சு எழுபது அப்படிங்கிற பேட்டர்ன் பார்க்கும்பொழுது உங்களுக்கே தெரியும் எந்த இடத்துல வரும்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல வந்து எழுபத்தஞ்சி முப்பது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஜீரோ வந்தால் முப்பத்தஞ்சு எழுபதுங்கிற இந்த பேட்டர்ன் வந்து க்ளோஸ் ஆகும். ஓகேங்களா? அப்புறம் இந்த ஜீரோ எயிட் செவன் ஜீரோ அப்படிங்கிற பேட்டர்ன் எந்த இடத்துல க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல க்ளோஸ் ஆகும். சரிங்களா? அப்போ நமக்கு இந்த இடத்துல, சரிங்களா, பர்டிகுலராக இந்த ரெட் கலர் மார்க்கிங்கில் சி போர்டு நாளைக்கு என்ன வரும் அப்படிங்கிறத கணிக்க போகிறோம். ஓகேங்களா? அதற்கான ஒரு சின்ன லாஜிக்கான ஒரு விஷயம் இருக்குது. கடைசி வந்த ஒரு நாலு ஃபோர் நாலு த்ரீ டிஜிட் ரிசல்ட்டை வந்து நீங்கள் பொறுமையாக பார்க்கணும். அந்த நாலு த்ரீ டிஜிட் ரிசல்ட்லேயும் ஏ போர்டும் ஏ போர்டும் பாருங்கள். ஓகேங்களா? இந்த இடத்துல எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரிசல்ட் வந்திருக்கும். அதற்கு மேலே பாருங்கள் எட்டு எட்டு இந்த அஞ்சு. ஓகேங்களா? எட்நூற்றி எண்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு எட்நூற்றி எண்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்து எட்நூற்றி ஐம்பத்தி எட்டாக பாக்ஸில் ரிசல்ட் வந்திருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி இருபத்தி ஏழு. சரிங்களா? இந்த எழுநூற்றி இருபத்தேழு எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேட்டர்னில் க்ளோஸ் ஆகியிருக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் அதற்கு அடுத்து வந்த ரிசல்ட் வந்து ஃபைவ் செவன் ஜீரோ அப்படிங்கிறது. ஓகேங்களா? இந்த ஃபைவ் செவன் ஜீரோ எந்த இடத்துல க்ளோஸ் ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஜீரோக்கு ரெட்டு காலமும் இந்த ஏழு அப்படிங்கிற இடத்துல இந்த காலமில் ஃபைவ் வந்தால் ஃபைவ் செவன் ஜீரோ க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த சி போர்டில் அஞ்சு அப்படிங்கிற ஒரு நம்பரை வந்து எடுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பொறுமையாக நீங்கள் இந்த விஷயத்தை கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரக்கூடிய ஜீரோ எட்டு செவன் ஃபைவ் இந்த இடத்துல வரக்கூடிய எயிட் செவன் ஜீரோ ஃபைவாக நாளைக்கு சாரி இன்றைக்கி வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் இன்றைக்கி வரக்கூடிய ஒரு single shot four digit number என்ன நம்பராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைபர் எட்டு எழுபத்தஞ்சு. சரிங்களா? இதில் இன்னும் ரொம்ப சிம்பிளான இன்னொரு விஷயம் இருக்குது. டி போர்டு எப்படி வந்து பக்காவாக ஜெனினாக உட்காருது, ஏ போர்டு எப்படி உட்காருதுங்கிறதையும் பார்த்தலாம். ஃபஸ்ட் நம்ம ஏ போர்டு கணிப்புகளை பார்த்துடலாம். சரிங்களா? இதில் இந்த கடைசி நாலு ரிசல்ட்டு எண்பத்தெட்டு சைபர் ஒன்பது அந்த ரிசல்ட்லேருந்து பார்க்கலாம். எண்பத்தெட்டு சைபர் ஒம்பது ரிசல்ட்டில் டி போர்டு பாருங்கள் எட்டு இருக்கும். எழுபத்தெட்டு ஐம்பத்தெட்டு ரிசல்ட்டில் ஏ போர்டு எட்டு இருக்கும். சரிங்களா? எட்டுக்கு எட்டு அப்படிங்கிற டைரக்ட் நம்பராக வருது. அடுத்த வாரம் எழுபத்தெட்டு எண்பத்தஞ்சு எண்பத்தெட்டுங்கிற ரிசல்ட்டில் டி போர்டு எட்டு ஏழு. அடுத்த வாரம் ஐம்பத்தேழு இருபத்தேழில் ஏ போர்டில் ஏழு. ஓகேங்களா? அப்போ எட்டுக்கு எட்டு ஏழுக்கு ஏழுன்னு டி போர்டில் வரக்கூடிய எண்கள் ஏ போர்டில் பயணிக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த ஐம்பத்தேழு இருபத்தி ஏழில் வரக்கூடிய டி போர்டு அஞ்சு அடுத்த வாரம் ஏ போர்டு அஞ்சாக வருது. சரிங்களா? அப்புறம் நம்ம இதே கணிப்பு பிரகாரம் பார்த்தா போன வாரம் வந்த முப்பத்தஞ்சு எழுபதுங்கிற ரிசல்ட்டில் டி போர்டு மூணாக இருந்தால் ஓகேங்களா, ஏ போர்டு இந்த இடத்துல ஜி எட்டுக்கு பதிலாக மூணு அப்படின்னு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா மூணுக்கு பவர் நம்பர் எட்டு அப்படின்னு சொல்லி வச்சாதான் நமக்கு நாளைக்கு எட்டு தொடங்கலாம் அப்படின்னு நம்ம இந்த பேட்டர்ன் க்ளோஸ் ஆகிறது பிரகாரம் எடுத்தாலும் நாளைக்கு ஏ போர்டில் மூணு எட்டுக்கு பதிலாக மூணு வரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் இந்த சைபர் மூணு எண்பத்தஞ்சும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத சொல்கிறேன். சைபர் மூணு சாரி எழுபத்தஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், சைபர் மூணு எழுபத்தஞ்சு அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பர் நாளைக்கு விளையாடக்கூடியவங்க சிங்கிள் ஷாட்டாக அந்த ரெண்டு நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? வாய்ப்புகள் கிடைத்தால் நல்ல விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதற்கு பிறகு ஓகேங்களா, ஏ போர்டு என்ன மேட்சிங் ஆகும் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி வரக்கூடிய நிர்மல் ட்ரால ஏ போர்டு ஸ்பெஷலாக வந்து மூணு அல்லது எட்டுங்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு வெற்றி கிடைக்குங்கிறத நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அதே போல் ஏபி, ஏபியில் என்ன நம்பர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தேழு முப்பத்தேழு. ஓகேங்களா? அதே போல் ஏசி, ஏசியில் எண்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு. ஓகேங்களா? எண்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு. தனியாக வந்து ஏபிபிசி ஏசியாக பிரிக்கிறவங்க இந்த மாதிரி ஏபி ஏசின்னு சொல்லிட்டு எண்பத்தேழு முப்பத்தேழு ஏபி ஆகும், ஏசி வந்து எண்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ஆகும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதற்கு அப்புறம் பிசியில் என்ன நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பிசியில் வந்து நாளைக்கு சாரி இன்றைக்கி எழுபத்தஞ்சு அப்படிங்கிற நம்பரை கான்ஃபிடண்ட்டாக நம்ம இந்த பேட்டர்ன் பிரகாரம் எடுக்கிறோம். ஓகேங்களா? அதனால் பிசி எழுபத்தஞ்சு அப்படிங்கிற நம்பரை நான் கொடுக்குறேன். த்ரீ டிஜிட்டாக பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் என்ன நம்பர் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் இல்லாமல் டைரெக்டாக முந்நூற்றி எழுபத்தெட் முந்நூற்றி எழுபத்தஞ்சி எட்நூற்றி எழுபத்தஞ்சுங்கிற இந்த ரெண்டு நம்பரை வந்து நீங்கள் பாக்ஸில் ட்ரை பண்ணாமல் டைரெக்டாகவே ட்ரை பண்ணி பாருங்கள். லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். முடிந்தவங்க இந்த பேட்டர்னை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க, அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறேன். அனைவருக்கும் இன்றைய பொழுது நாள் நல்ல ஒரு விடியலை தரும், நல்ல ஒரு வின்னிங்கை கொடுக்கும். இந்த மாதம் இறுதிக்குள்ளாக நல்ல ஒரு வின்னிங் நம்ம எடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.